வணக்கம். இன்னைக்கு நாம சுவாமி அபிஷிக்தானந்தரின் எழுத்துக்கள், குறிப்புகள், மேற்கோள்கள்னு ஒரு பெரிய தொகுப்ப ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
இத பார்க்கும்போது இது வெறும் ஒரு ஆன்மீகவாதியோட சிந்தனைகள் மாதிரி தெரியல. இது ஒரு கிறிஸ்துவ துறவி இந்தியாவுக்கு வந்து ஹிந்து மதத்தோட ஒரு ஆழமான தத்துவமான அத்வைத வேதாந்தத்துக்குள்ள மூழ்கி அவர் கண்டெடுத்த உண்மைகளை பத்தின ஒரு பயணம்.
ஆமா,
ஒரு விதமான ஆன்மீக துப்பறியும் கதை மாதிரி இருக்கு.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இத வெறும் மேற்கோள்களா பார்த்தா அதோட முழு தாக்கமும் நமக்கு கிடைக்காது. இது ஹென்றி லெசாக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு துறவி சுவாமி அபிஷிக்தானந்தரா மாறின கதை. இந்தியாவில் அவர் இருந்த அந்த 25 வருஷத்துல அவருக்குள்ள நடந்த ஒரு பிரம்மாண்டமான மாற்றம். இந்த குறிப்புகள் எல்லாமே அந்த மாற்றத்தோட மைல்கற்கள்னு சொல்லலாம்.
சரி
அவரோட கடைசி காலத்துல கிடைச்ச அந்த விழிப்புணர்வு தான் இது எல்லாம் சரியா புரிஞ்சுக்கிறதுக்கான தரவுகோள்.
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம். முதல்ல அவரோட மையச் செய்தியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
நீங்க கொடுத்திருக்கிற ஒரு குறிப்புல ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்னோட செய்தி எந்த தர்மத்தையும் சார்ந்ததில்ல, அது ஆழத்திலிருந்து வர்ற ஒவ்வொரு செய்திக்கும் உண்மையானது. இங்க ஆழம்னு அவர் எதை சொல்றாரு? அது ஒரு பொதுவான வார்த்தையா, இல்ல அதுக்கு ஒரு நிர்திஷ்ட அர்த்தம் இருக்கா?
இங்கேதான் விஷயமே ஆரம்பிக்குது. அந்த ஆழம்ங்கிறது வேற எதுவும் இல்ல, நான் அப்படிங்கிற ஒவ்வொரு நொடியும் நாம உணர்ற அந்த சுய அனுபவம் தான்.
ஓ,
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் நான் மட்டும்தான். இந்த நான், அதாவது அகம், எல்லா படைப்புகள்லையும் வெடிச்சு செதறது. இது ஹிந்து, கிறிஸ்தவம், இஸ்லாம்னு எந்த மதத்துக்கும் சம்பந்தம் இல்லாதது.
அப்போ இது ஒரு பிரபஞ்ச உணர்வா?
ஆமா, ஒரு எறும்புல மனிதன் வரைக்கும் இருக்கிற ஒரு அடிப்படை உணர்வு.
ஓகே, இப்போதான் இது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. இது நேரா உபநிடதங்களோட அகம் பிரம்மாஸ்மிங்கிற மகா வாக்கியத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அதாவது நானே பிரம்மம் அல்லது நானே முழுமையானவன்.
சரிதான்.
ஆனா ஒரு நிமிஷம், ஒரு கிறிஸ்துவ பின்னணியிலிருந்து வந்தவருக்கு நானே கடவுள்னு சொல்றது மிகப்பெரிய அகங்காரமான, ஏன் கடவுளை நிந்திக்கிற வார்த்தையா கூட தோணிருக்கணுமே.
ஆமா, தோணிருக்கும்.
அந்த பாரம்பரியத்துல கடவுளுக்கு முன்னாடி பணிவா இருக்கணும்னு தான் சொல்லி கொடுத்திருப்பாங்க. இந்த முரண்பாட்டை அவர் எப்படி சமாளிச்சார்?
அருமையான கேள்வி. இதுதான் அவரோட பயணத்திலிருந்து மிகப்பெரிய சவால். அவரு இத பத்தி ஆழமா விளக்குறார். அகம் பிரம்மாஸ்மிங்கிறது நான்கிற இந்த சின்ன வியக்தி கடவுளாயிட்டுன்னு சொல்றதில்ல.
அப்போ
அதுக்கு நேர்மாறானது. உண்மையான பணிவுங்கிறது கடவுளே நான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றது கூட இல்லையா. ஏன்னா அப்படி சொல்றதுக்கு கூட ஒரு நான் இருக்கே.
ஆமா இல்லையா?
உண்மையான பணிவுங்கிறது அந்த தனிப்பட்ட நான்ங்கிற எண்ணத்தையே முழுசா அழிச்சிடுறதுதான். அந்த நான் கரைஞ்சு போனதுக்கு அப்புறம் எது மிச்சம் இருக்கோ அதுதான் பிரம்மம்.
ஓ,
அப்போ நானே பிரம்மம்னு சொல்றது அகங்காரம் இல்ல, அது ஒரு உண்மை நிலை.
அவரோட வார்த்தைகள்லயே சொல்லணும்னா, ஓ என் கடவுளே, நீ மட்டுமே இருக்கிறாய், நான் ஒன்றுமில்லை என்று கிசுகிசுக்க கூட யார் இருக்கிறார்கள்?
ஆஹா.
அந்த நிலையில ரெண்டுங்கிற பேச்சுக்கே இடமில்ல. அதுதான் அத்வைதம்.
அப்போ இந்த அத்வைத அனுபவம், இந்த நான் கரைஞ்சு போற அனுபவத்தை அடையறதுக்கு என்ன வழி? வெறும் புத்தகங்களை படிச்சா போதுமா? அதுக்கு தான் குருவோட பங்கு முக்கியம்னு சொல்றாரா?
நிச்சயமா.
ஸ்ரீ ஞானானந்த கிரிங்கிற அவரோட குருவை சந்திச்சது அவரோட வாழ்க்கைய மாத்துச்சுன்னு நீங்க கொடுத்த குறிப்புகள்ல இருக்கு.
ஆமா, வெறும் அறிவுபூர்வமான புரிதல் பயனற்றதுன்னு அவரே உணர்ந்தார். ஸ்ரீ ஞானானந்தரை சந்திச்சது ஒரு இருத்தலியல் ரீதியான சந்திப்புன்னு சொல்றார்.
இருத்தலியல் சந்திப்பா?
அதாவது அது அவரோட வாழ்க்கையோட அடித்தளத்தையே அசைச்சு பார்த்த ஒரு நிகழ்வு. ஞானானந்தரோட முக்கிய போதனை தியானம். ஆனா அது மட்டும் இல்ல. உண்மையான குருங்கிறவர் வெளியில இருக்கிற ஒரு நபர் மட்டும் அல்ல, சீடனோட இதயத்துக்குள்ளிருந்து தான் உண்மையான குரு எழுகிறார்னு அபிஷிக்தானந்தர் நம்பினார்.
ஓ, உள்ளிருந்து வராரா?
ஆமா, குருவோட குரல் நம்ம இதய குகையிலிருந்து தான் எதிரொலிக்குதுன்னு சொல்றார். வெளியில இருக்கிற குரு உள்ள இருக்கிற குருவை தட்டி எழுப்புற ஒரு கருவிதான்.
இந்த குருவோட சந்திப்பு தான் அவரை சந்நியாசத்துக்கு, அதாவது துறவரத்துக்கு கூட்டிட்டு போகுதா?
ஆமா, அது ஒரு முக்கியமான படி.
காவி உடை போடுறதுங்கிறது நம்ம ஊர்ல சாதாரணமா பாக்குற ஒரு விஷயம். ஆனா அவர் அதை ஒரு மர்மம்னு சொல்றாரு. ஒரு வெளிநாட்டுக்காரருக்கு அந்த உடை என்ன மர்மத்தை உணர்த்துச்சு?
மிகச் சரியான கேள்வி. வெளியிலிருந்து பார்க்கறவங்களுக்கு அது ஒரு அடையாளம். ஆனா அவருக்கு அது ஒரு உள்நிலை மாற்றம். சந்நியாசம்ங்கிறது ஒரு உள்ளழைப்பு.
ஒரு உள்ளழைப்பா?
உண்மையான துறவி இந்த உலகத்தை துறக்கிறதுக்கு முன்னாடி நான்கிற தன்னையே துறக்கணும்னு சொல்றார். அதுலயும் உச்சகட்டமா நான் ஒரு துறவிங்கிற எண்ணம் கூட ஒரு நுட்பமான அகங்காரம்தான். அதையும் கடந்து போகணும்.
அப்படியா?
இந்த பாதைக்கு தேவையானது தனிமையும் மௌனமும். தனிமையில் மட்டுமே ஒருவர் துறவற வாழ்க்கையின் மையத்தில் நுழைகிறார்னு எழுதுறார். அந்த ஆழமான மௌனத்துல தான் நாம கடவுள்னு சொல்ற அந்த மர்மம் தன்னை வெளிப்படுத்துது.
இந்த பயணத்துல குருவை தவிர ரெண்டு பெரிய சக்திகள் அவரை பாதிச்சிருக்கிறது உங்க குறிப்புகள்ல நல்லா தெரியுது.
ஆமா.
ஒன்னு ஸ்ரீ ரமண மகரிஷி, இன்னொன்னு திருவண்ணாமலை. அருணாச்சல மலைய பத்தி அவர் ரொம்ப கவித்துவமா எழுதுறாரு. அளவிட முடியாத அன்பின் சின்னம் அன்பே சிவம்னு சொல்றாரு.
ஆமா, அருணாச்சலம் அவரை ரொம்பவே ஈர்த்தது.
அது வெறும் ஒரு மலை இல்ல, உயிருள்ள கடவுளோட அடையாளம்னு சொல்றாரு. ஒரு மலை எப்படி ஒருத்தருக்கு இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்?
அருணாச்சலம் அவரை விழிப்படையச் செய்ததுன்னு சொல்றார். ஓ, அந்த விழிப்புணர்வு அப்படின்னு ஆச்சரியத்தோட எழுதுறார். அது அவருக்கு வெறும் கல் இல்ல, அது சிவனின் நேரடி வடிவம். அந்த மலைய சுத்தி வர்றது, அதோட மௌனத்துல உட்கார்றது எல்லாமே அவருக்கு ஒரு தியானமா இருந்துச்சு. ரமண மகரிஷியோட தாக்கமும் அப்படிப்பட்டதுதான்.
அருணமர்.
ஆமா, ரமணர் அதிகமா பேச மாட்டார். அவரோட மௌனம்தான் வார்த்தைகளால விளக்க முடியாத ஆத்ம ஞானத்தை தனக்கு கடத்துச்சுன்னு அபிஷிக்தானந்தர் உணர்ந்தார்.
ஆமா.
ரமணரோட வழிமுறை தியானத்தை விட கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு சொல்றாங்க. ஆத்ம விசாரம், அதாவது நான் யாருன்னு தொடர்ந்து விசாரிக்கிறது.
சரிதான்.
அது எப்படி வேலை செய்யுது? சும்மா நான் யாருன்னு கேட்டா போதுமா?
இதுதான் ரமணரோட மிகப்பெரிய பங்களிப்பு. அது அபிஷிக்தானந்தரும் ரொம்ப கவர்ந்தது. நான் யாருன்னு கேட்கறது ஒரு தத்துவ கேள்வி இல்ல, அது ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி.
அறுவை சிகிச்சையா?
உதாரணத்துக்கு மனசுல ஒரு கோபம் வருதுன்னு வைங்க. நாம சாதாரணமா அந்த கோபத்தோட சேர்ந்து பயணிப்போம். ஆனா ஆத்ம விசாரத்துல இந்த கோபம் யாருக்கு வந்ததுன்னு கேட்கணும்.
ஓகே.
பதில் எனக்கு.
அடுத்த கேள்வி.
அந்த நான் யார்? இந்த கேள்வியை தொடர்ந்து கேட்கும்போது நாம அந்த கோபத்தையோ சிந்தனையோ கவனிக்காம அந்த சிந்தனை எங்கிருந்து கிளம்புதுங்கிற மூலத்தை நோக்கி போறோம்.
ஆழமா போறோம்.
ஆமா, இது மனசோட அமைப்பை உள்ளிருந்தே களைச்சு போடுற ஒரு வழி. தியானத்துல நான் தியானம் பண்றேங்கிற அகங்காரம் இன்னும் பலமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல அந்த நானுங்கிற வேரையே வெட்டுற முயற்சி நடக்குது.
அப்பா, இது உண்மையிலே ரொம்ப ஆழமானது. சரி, இப்பதான் இந்த உரையாடலோட மிக முக்கியமான ஒரு மாதிரி தலை சுற்ற வைக்கிற பகுதிக்கு வர்றோம்.
சொல்லுங்க.
ஒரு கிறிஸ்துவ துறவியா அவர் எப்படி இயேசுவ இந்த அத்வைத பார்வைக்குள்ள கொண்டு வந்தார்? நீங்க கொடுத்த ஒரு மேற்கோள்ல இயேசுவின் மர்மம் சுயத்தின் மர்மம்னு சொல்றார். இது பாரம்பரிய கிறிஸ்துவத்தையே தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இருக்கே.
ஆமா, இதுதான் அவரோட சிந்தனையோட உச்சம். அவர் என்ன சொல்றாருன்னா, நாம இயேசுவ யூதா அல்லது கிரேக்க கலாச்சார சிறையிலிருந்து விடுவிக்கணும்.
சிறையில இருந்தா?
ஆமாம், பைபிள்ல கடவுள் தன்னை ஐ ஆம் ஹூ ஐ ஆம்னு அறிமுகப்படுத்துகிறார். இயேசுவும் பல இடங்கள்ல ஐ ஆம்னு சொல்றார். அபிஷிக்தானந்தர் என்ன சொல்றார்னா, அந்த ஐ ஆம்ங்கிறது இயேசுங்கிற தனிநபரோட பெயர் இல்ல.
பின்ன?
அது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அந்த பிரபஞ்ச உணர்வோட, அந்த சுயத்தோட பிரகடனம். சமஸ்கிருதத்துல அகம் அஸ்மி, நான் இருக்கிறேன்.
ஓ, அப்போ?
அதனால வெளியில இருக்கிற இயேசுவை வணங்குறது மர்மம் இல்ல. நமக்குள்ள இருக்கிற அந்த கிறிஸ்து உணர்வை, அந்த நான் இருக்கிறேங்கிற சுயத்தை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான மர்மம். இது வணங்குறவருக்கும் வணங்கப்படுபவருக்கும் இடையில இருக்கிற சுவரே உடைச்சிடுது.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது சரிதான். ஆனா இது இன்னொரு கேள்வியை எழுப்புது. எல்லா மதங்களும் ஒரே உண்மையத்தான் சொல்லுதுன்னு அவர் சொன்னா, அந்தந்த மதங்களோட தனிப்பட்ட வரலாற்று நிகழ்வுகளுக்கு என்ன மதிப்பு? உதாரணமா, கிறிஸ்துவர்களுக்கு இயேசுவோட உயிர்த்தெழுதல்ங்கிறது சரித்திரத்துல நடந்த ஒரு உண்மையான நிகழ்வு. அபிஷேக்தானந்தரோட பார்வை அதையெல்லாம் வெறும் ஒரு உருவகமா, ஒரு ரூபகமா மாத்திடுதா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் வேதாந்தத்தோட நாமரூபம்ங்கிற கருத்து வருது.
நாம ரூபம்.
நாமரூபம்னா பெயர் மற்றும் வடிவம். இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். தண்ணீர்ங்கிறது ஒரு பொதுவான பொருள், H2O. ஆனா அதை நாம பல வடிவங்கள்ல பார்க்கலாம். பனிக்கட்டியா, நீராவி, ஆத்துல ஓடுற தண்ணி, கப்ல இருக்கிற தண்ணின்னு.
ஆமா.
இந்த கப், ஆறு, பனிக்கட்டிங்கிறது தான் நாமரூபம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற அடிப்படை உண்மை ஒண்ணுதான், தண்ணீர்.
சரி.
அபிஷேக்தானந்தர் என்ன சொல்றாருன்னா, எல்லா மதங்களும் இந்த மாதிரி வெவ்வேறு கப்புகள், அதுக்குள்ள இருக்கிறது ஒரே ஆன்மீக உண்மைதான்.
ஓஹோ.
அந்த மதங்களோட சடங்குகள், கதைகள், வரலாற்று நிகழ்வுகள் எல்லாமே முக்கியமானவை. ஆனா அதோட உண்மையான மகத்துவம் என்னன்னா, அது நம்மள அந்த வடிவங்களை கடந்து வடிவமற்ற உண்மைக்கு கூட்டிட்டு போறதுல தான் இருக்கு.
அப்போ உயிர்த்தெழுதல்.
அந்த உயிர்த்தெழுதல்ங்கிற நிகழ்வு ஒவ்வொரு மனிதனும் தனது சின்ன நான்லேருந்து இறந்து பிரபஞ்ச சுயத்தில் உயிர்த்தெழும் அனுபவத்தோட ஒரு வெளிப்பாடு.
ஆக இவ்ளோ பெரிய பயணம், குரு, தனிமை, சுய விசாரணைன்னு கடந்து வந்த பிறகு கிடைக்கிற அந்த விழிப்புணர்வு எப்படி இருக்கும்? அது ஏதோ சூப்பர் பவர் கிடைச்ச மாதிரி அசாதாரணமான ஒரு அனுபவமா?
அதுதான் இல்ல, அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியம். அவர் சொல்றார், விழிப்புணர்வு என்பது முற்றிலும் சாதாரணமானவற்றின் ஆழத்தில் உள்ளது.
சாதாரணமானவற்றின் ஆழத்திலா?
ஆமா, அது உலகத்தை விட்டு ஓடி போறதில்ல, உலகத்தை வேறொரு கண்ணோட்டத்துல பாக்குறது. கடவுள், உலகம் பத்தின நம்ம கருத்துக்களே மாறிடும். கடவுளுங்கிறவர் நமக்கு வெளியில வானத்துல இருக்கிற இன்னொருத்தர் இல்ல. அதனால தான் அவர் அந்த ஆழமான கேள்வியை கேட்கிறார். ஒரு மனிதன் தன்னை ஒருபோதும் சந்தித்ததில்லை என்றால் அவன் கடவுளை சந்தித்திருக்கிறானா?
ஆமா.
கடவுளை அறிவதுங்கிறது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு. அது தத்துவவாதிகளோட கடவுள் இல்ல, அது ஒரு அனுபவம்.
இந்த உலகம் மாயேன்னு சொல்லப்படுறது பத்தியும் அவர் பேசுறாரு. மாயேனா இல்லாத ஒண்ணு, ஒரு இல்யூஷன் தானே?
சாதாரணமா அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். ஆனா அவர் அதை அழகா விளக்குறார். மாயன்னா இல்லாததுன்னு அர்த்தம் இல்ல, அது ஒரு தோற்றம்.
என்ன மாதிரி தோற்றம்?
ஆனா எப்படிப்பட்ட தோற்றம்னா, உண்மையானதை தவிர வேறு இல்லாத ஒரு தோற்றம். விழித்தெழுந்த ஞானி இந்த உலகத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரே ஒரு உண்மையை, அந்த சுயத்தை பார்க்கறார்.
ஓ, அப்ப அவருக்கு உலகம் வேற மாதிரி தெரியுமா?
ஆமா, அவருக்கு இந்த உலகத்திலே இருக்கிற ஒவ்வொரு உயிர்லையும் ஒவ்வொரு நிகழ்விலையும் அந்த ஒரே சுயம்தான் தெரியுது. உலகம் இல்லாம போயிடல, உலகத்தை பார்க்கிற பார்வை முழுசா மாறிடுது.
ஆஹா ஆஹா. சுவாமி அபிஷிக்தானந்தரன் இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவா புரியுது. ஒரு கிறிஸ்தவ துறவியா ஆரம்பிச்சு ஹிந்து அத்வைத்தத்தோட ஆழத்துக்குள்ள போய் கடைசியில எல்லா மத பெயர்களுக்கும் வடிவங்களுக்கும் அப்பாற்பட்ட நான்கிற ஸ்வயத்தோட பிரபஞ்ச உண்மையை அவர் கண்டடைஞ்சிருக்காரு.
மிகச்சரியாக.
அவர் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறல, எல்லா மதங்களுக்கும் மூலமான வேருக்கே போயிட்டாரு.
ஆமா, அவரோட செய்தி பேர்களையும் வடிவங்களையும் பிடிச்சுக்கிட்டு சண்டை போடாம அதுக்குள்ள இருக்கிற உண்மையை நேரடியா அனுபவிக்க சொல்ற ஒரு அழைப்பு.
ஆமாம்.
இன்னைக்கு நாம பார்க்கிற மத ரீதியான பிரிவினைகள், சண்டைகளுக்கு மத்தியில அவரோட வாழ்க்கை ஒரு முக்கியமான பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்குது.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. சுவாமிஜி அவரோட சீடரான மார்க் சாதுக், அதாவது சுவாமி அஜாதானந்தா, இந்த மர்மத்தை மேற்கத்தியர்களுக்கு வெளிப்படுத்துவார்னு ரொம்ப நம்பினார்.
ஆமா, அது உண்மைதான்.
அந்த உண்மையான குரு சீடர் உறவோட முக்கியத்துவத்தை அவர் ஆழமா உணர்ந்திருந்தார். அது அவரோட பயணத்துல ஒரு முக்கியமான அங்கம். இத கேக்கும்போது எனக்கு ஒன்னு தோணுது.
என்ன?
கணக்கில்லாத ஆன்மீக தகவல்கள் ஆன்லைன்ல குட்டி கிடக்குற இந்த காலத்துல அவர் அனுபவிச்ச அந்த உண்மையான ஆழமான குரு சீடர் உறவோட அர்த்தம் என்னவா இருக்கும்? அந்த ஞானச்சுடரை இன்னைக்கு யார் ஏந்தி செல்கிறார்கள்? யோசிச்சு பாருங்க.